மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, எங்கள் உணர்வோடும் உயிரோடும் கலந்துவிட்ட அன்னை தமிழ்மொழிக்கு இனிய வணக்கம். பார்ப்போற்றும் வகையில் மூவேந்தர் கொடிகட்டி ஆண்ட தமிழ்நாட்டுக்கு கம்பீர வணக்கம். இறுதி மூச்சு நிற்கும் வரை சுயமரியாதை சுடரொளியாக சுற்றி சுழன்ற பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாருக்கு திராவிட வணக்கம். இனம் காக்க எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு திராவிட முன்னேற்றக் கழகம் என்ற மாபெரும் பேரியக்கத்தை உருவாக்கிய பேரறிஞர் பெருந்தகை அறிஞர் அண்ணாவுக்கு அன்பான வணக்கம். ஐம்பது ஆண்டு காலம் இயக்கத்தை நடத்தி ஐந்து முறை தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்து நவீன தமிழ்நாட்டை உருவாக்கிய சிற்பி, எங்களை எல்லாம் ஆளாக்கிய தமிழின தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞருக்கு கனிவான வணக்கம். தமிழும் தமிழ்நாடும் தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் தலைவர் கலைஞரும் தான் எங்களை எந்நாளும் இயக்கிக் கொண்டிருக்கும் இயங்கு சக்திகள். ஐந்தும் நம்மை இயக்கிக் கொண்டிருப்பதால் தான் உற்சாகமாக உயர்ந்து கொண்டிருக்கிறோம். இந்தியாவில் தலை சிறந்த மாநிலம் தமிழ்நாடு என்ற பெருமையை நாம் அடைய இந்த உன்னத தலைவர்கள் போட்டு தந்த வழித்தடம்தான் அதற்கு காரணம். திராவிட மாடல் வழித்தடத்தில் நாம் இயங்கிக் கொண்டிருப்பதால் தான் தமிழ்நாட்டின் வளர்ச்சியை யாராலும் தடுக்க முடியவில்லை, தடுக்கவும் முடியாது. ஆயிரம் கைகள் மறைத்து நின்றாலும் ஆதவனை மறைக்க முடியாது.